வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
சார், ஹரியானா ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு இன்னைக்கு. ஸோ எப்படி பார்க்குறீங்க இந்த ரிசல்ட்ஸு? ஹரியானால யாரும் எதிர்பாராத விதமாக பாஜக பெரிய வெற்றி பெற்றிருக்கு மூன்றாவது முறை தொடர்ந்து. காஷ்மீர்ல வந்து காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸ் கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு.
இதுல ஹரியானா வெற்றியில ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஒரு மாநிலம் முழுவதும் பெரிய அளவில் ஆதிக்கம் பண்றது மற்ற ஜாதிகளுக்கு வந்து ஒரு அதிருப்தியை கொடுக்கும். இதுதான் சோசியோமெட்ரி. அது numerically strong militant community, Jat போன்ற கம்யூனிட்டிகளுக்கு வந்து அது இருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை. இதுதான் யதார்த்த அரசியல் களம்.
ம்.
இது ஹரியானாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வட தமிழகத்தில் வன்னியருக்கு எதிராக இது இருக்குது, மேற்கு தமிழகத்தில் எடப்பாடியோட சேர்ந்து கொங்கு வேளாளர்களுக்கு எதிராக இருக்குது, தென் தமிழ்நாட்டில் அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு எதிராக இருக்குது. இப்படி ஒரு தன்மை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்குது. அது ஹரியானாவில் மிக தெளிவாக வெளிப்பட்டிருக்குது. அந்த குத்துச்சண்டை வீராங்கனை அவங்களுக்கெல்லாம் அந்த ஜாட்டுகள் எல்லாம் ஒன்று திரண்டு இது பண்ணது, விவசாய போராட்டத்தை ஜாட் போராட்டமாக நடத்தினது, இப்படி பல அம்சங்கள் வந்து ஜாட் சமூகத்தின் நடவடிக்கைகள் வந்து பிற ஜாதிகள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. பாஜக முடிஞ்சு போச்சு, பாஜக ஒன்றும் இல்லை, மூணாவது தடவை வாஷ் அவுட் ஆயிருங்கிற சூழ்நிலையில பாஜக இந்த உணர்வை தெள்ள தெளிவாக பயன்படுத்தினாங்க. அதுல அவங்க இயல்பாகவே பிராமணர்கள், பஞ்சாப் பனியாஸ் இவங்க வந்து பாஜக ஆதரவாளர்கள். இதை தாண்டி ஆகிர் என சொல்லக்கூடிய யாதவர்கள் வந்து எண்பது டு தொண்ணூறு சதவீதம் வந்து பாஜகவை ஆதரிச்சிருக்காங்க. சைனிங்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் வந்து அங்கே கணிசமான எண்ணிக்கையில இருக்கிறாங்க. அந்த சமூகத்தை சேர்ந்தவரை முதலமைச்சராக சொல்லும் போது அந்த சமூகம் வந்து தெள்ள தெளிவாக பாஜகவை ஆதரிச்சிருக்குது. அதே மாதிரி குஜார் சமூகம் என்றாலும் சரி, விஸ்வகர்மா சமூகம் என்றா என்றாலும் சரி, தேரா சச்சா சவுடா இவர்கள் மூலமாக உள்ள அட்டவணை பிரிவு சமூகம் என்றாலும் சரி, பாஜகவை வந்து நான் ஜாட்டாக ஆதரிச்சிருக்காங்க. இதையும் தாண்டி சப் கேட்டகரைசேஷன் இதுல வந்து பாஜக வந்து அன்டச்சபிலிட்டி அமாங் அன்டச்சபிள்ஸுங்கிறதுல மிகவும் நலிந்த அட்டவணை பிரிவு மக்களுக்கும் பெரிய அளவுக்கு வாய்ப்புகளை கொடுத்து மொத்தமா பிஜேபி தன்னோட சோசியல் இன்ஜினியரிங்ல பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை பற்றி அண்ணாமலையும் கொங்கு மண்டலத்தில் தெரிஞ்சனால தான் தானும் எடப்பாடியும் சேர்ந்திருந்தா ஒன்றும் ஜெயிக்காதுங்கிறத சொல்லி எடப்பாடியை அதிமுக கூட்டணிக்கு வரவிடாம செய்ததும் இந்த ஒரு புள்ளிக்குள்ள இருந்துதான். இத்தகைய புள்ளியை பாஜக வந்து அசாமில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் அடுத்து மாலி தங்கர், வஞ்சாரா, தமிழர்கள், வட இந்தியர்கள், குஜராத்திகள் இவங்களெல்லாம் ஒன்றிணைத்து, பிராமணர்கள் இவங்களை ஒன்றிணைத்து பயன்படுத்த போறாங்க. மேலும் இந்த வகையில ஜார்க்கண்டிலும் சில அரசியல் யுக்திகளை பயன்படுத்துறாங்க. Hindu conscious is coupled with caste கான்சியஸ்ங்கிற அடிப்படையில பாஜக தன் காய்களை நகர்த்தி வர்றாங்க. அந்த வகையில எதிர்பாராத விதமா ஹரியானாவில் கிடைச்ச வெற்றிங்கிறது சோசியல் இன்ஜினியரிங்க்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. எதிர்ப்பு, ஜாட் எதிர்ப்புங்கிற அடிப்படையில இலவசமா எந்த ஜாதி ஓட்டுகளும் இங்க தேவையில்லை, கிடைக்காது, எல்லா ஜாதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாதான் கிடைக்குங்கிறத பாஜக உணர்ந்து இதில் செயல்பட்டிருக்காங்க. முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் முக்குலத்தோர் எதிர்ப்பில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஓட்டு இலவசா கிடைக்கும் கிடைக்கும் நம்பி கடைசியில ஒரு சதவீத வாக்கு வித்தியாசத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல கோட்டை விட்டாரு. பட் இவங்க வந்து ஜாட் அல்லாதவர்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நல்ல பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அவங்க வாக்களை அறுவடை பண்ணியிருக்காங்க. இது ஒரு வகையில பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸோட ஒரு அங்கம் தான். இதுல காங்கிரஸ் கட்சி வந்து காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெறமாட்டோன்னு கோட்டை விட்டாங்க. இப்போ எளிதாக வெற்றி பெறுவோம்னு கோட்டை விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஜம்மு காஷ்மீர்லையும் முப்பத்தாறு இடங்கள்ல போட்டியிட்ட காங்கிரஸ் வந்து வெறும் ஆறு இடங்கள்ல தான் வெற்றி பெற்றிருக்கிறதுன்னா பீகார்ல தேஜஸ்வி யாதவ் அரசு வராம இருக்கிறதுக்கு காங்கிரஸ் எப்படி காரணமோ அதே மாதிரி இங்கேயும் காரணமாயிருக்கும். ஆனா என்சிபி ஷேக் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா அந்த ஃபேமிலிக்கு ஒரு பெரிய இஸ்லாமிய சமூக மக்கள் மத்தியிலையும் மற்றவர்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய ஆதரவு வளையம் இருந்தனால அவங்க நின்ன இடங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு ஸ்ட்ரைக்கிங் ரேட் இருந்ததுனால நேஷனல் கான்ஃபரன்ஸ் காங்கிரஸ் அரசாங்கம் அங்கே அமைஞ்சிருக்குது. காங்கிரஸுக்கு வந்து இது எதிர்பாராத அடி. வெறுமனே மோடியை டீஸ் பண்ணிக்கிட்டு மோடியை நக்கல் நையாண்டி அடிச்சுக்கிட்டு வெற்றி பெற முடியும்னு சொன்னால் அது நடக்காது. காங்கிரஸ் உழைக்கணும், அமைப்பை ஸ்ட்ராங் பண்ணணும். ஆர்எஸ்எஸும் பாஜக காரியகர்த்தாக்களும் ஒன்றிணைந்து உழைச்சாங்க. எவ்வித பிரதிபலனும் இல்லாமல் தியாகம் பண்ணதுக்கே தயாருன்னு ஆர்எஸ்எஸ் கேடர்ஸ் உழைச்சாங்க. ஆனால் காங்கிரஸ்ல வந்து சேவா தளமும் இல்லை, தியாக உணர்வோட உழைக்கிறதுக்கும் ஆள் இல்லை. ஸோ காங்கிரஸோட பலகீனமும் பாஜக ஹரியானால வெற்றி பெறதுக்கு ஒரு காரணம். அந்த பலகீனத்தை மீறி நேஷனல் கான்ஃபரன்ஸ் பெரிய அளவில் இருந்தனால ஜம்மு காஷ்மீரில் நேஷனல் கான்ஃபரன்ஸ் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல ஜம்மு ரீஜன்ல இந்துக்கள் மத்தியில பாஜகவுக்கு ஒரு ஆதரவு வளையம் தெளிவாக இருந்தனால அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேலும் காங்கிரஸோட பிரச்சாரங்கள் அர்பன் நக்சல்ஸ் மாதிரி இருக்குங்கிற மோடிக்கு கருத்து எடுபட்டிருக்குது. மேலும் காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீட்டை காலி பண்ணிடுவோம்னு சொன்னது வந்து அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியில வந்து அவங்களுக்கு பூமிகாருக்கு எப்படி லேண்டோ அதே மாதிரி அட்டவணை பிரிவு மக்களுக்கு வந்து அரசு வேலை வாய்ப்புங்கும் போது அதை சரியான நேரம் வரும்போது தட்டுவோன்னு ராகுல் சொன்னதெல்லாம் மோடி அதை பிரச்சாரம் பண்ணது அதற்கான பலனை கொடுத்திருக்குது. குறிப்பா சப் கேட்டகரைசேஷன்ல கடையில் கடை இருக்கும் சமூக நீதி என்ற அடிப்படையில ரெண்டு தரப்பு எஸ்சி, அப்பர் எஸ்சியும் சரி லோவர் எஸ்சியும் வந்து பயன்படக்கூடிய அளவுக்கு பாஜக ஒரு இந்து என்கிற நூலில் கோத்து ரெண்டு வரையும் ஒன்றெடுத்து ஒன்றா எடுத்ததும் பாஜகவுக்கு ஒரு லாபத்தை கொடுத்திருக்குது. குமாரி செல்ஜா விவகாரத்துல காங்கிரஸ் சரியா கையாளல. இப்படி காங்கிரஸ் வந்து கிடைக்க வேண்டிய வெற்றியை கோட்டை விட்டுட்டாங்க. அது வந்து காங்கிரஸோட கூட்டணி கட்சிகளும் அதை தெளிவாக சொல்றாங்க. இதுக்கு காரணம் காங்கிரஸ்ல தியாகம் பண்ணதற்கான தலைவர்கள் தொண்டர்களும் குறைவு என்பதும் ஒரு காரணம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஓரளவு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து வந்து காங்கிரஸ் கொஞ்சம் நல்லா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பெர்ஃபார்மன்ஸ் சட்டமன்றத்தில் இல்லை. ஒருவேளை ராகுல் காந்தி தலைமைக்கு இல்லை அக்செப்டன்ஸ் வந்து பூபேந்தர் ஹூடா தலைமைக்கு இல்லை. பூபேந்தர் ஹூடா தான் முதலமைச்சர்ன்ற ஏறத்தாழ கன்ஃப ப்ரொஜெக்ஷன் கன்ஃபார்ம் ஆனதால இது ஓரளவுக்கு ராகுல் காந்திக்கு அந்த தலைமைக்கு வந்த ஓட்டு இங்க இங்க வரலன்னு எடுத்துக்கலாமா?
ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் ஆகலை, அதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
நீங்கள் வந்து ப்ரொஜெக்ட் ஆனது மாதிரிப்பட்ட ஒரு தோற்றத்தை நாம கொடுத்து இதில் பதில் சொல்லலாம்னா ராகுல் காந்திக்கு எதிர்ப்பு இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனால் பூபேந்திர கூடாவுக்கு வந்து ஜாட் அல்லாத மத்தியில் எதிர்ப்பு இருந்துங்கிறதை நான் ஒத்துக்கிறேன். பாஜக முன்னோட வாக்கு அதிகம் போயிருக்குன்னா பாராளுமன்றத்தை விட பூபேந்தர் கூடாவுக்குள்ள எதிர்ப்பு முக்கிய காரணம்னு நான் பதிவு பண்றேன்.
இப்போ காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட நீங்க போன வாட்டி ம மத்திய பிரதேஷ்ல தோக்கும்போது கமல்நாத் தான் சீஃப் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்ண போய் போகும்போது ஒரு பின்னாடி வந்துச்சு. இதுல பூபேந்திர ஹூடா தான் சீஃப் மினிஸ்டர் பின்னாடி வருது. ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணாம போறது வந்து அந்த கட்சிக்கு லாபம்னு நினைக்கிறீங்களா?
அது ஒவ்வொரு மாநிலத்தை பற்றி தான் சொல்ல முடியும். கர்நாடகாவில் வந்து சித்தாராமையா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இது இடியில் அரெஸ்ட் ஆன சிவகுமாரையும் ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஒக்காலிகாஸ் நம்ம ஆள் சிஎம்மாக வந்துருவாருன்னும் குருபாஸ் வந்து நம்ம ஆள் தான் கண்டிப்பாக வருவாருன்னு ரெண்டு தரப்புமே ஒரு ஆஸ்பிரேஷனை ஓட்டு போட்டாங்க. ஆனால் இந்த இடத்துக்குள்ள செல்ஜாவை அவங்க சிஎம்னு சொல்கிற மாதிரி தலைமை தான் முடிவு பண்ணலாம் செல்ஜா பேசுனது வந்து தலைமையை தூண்டி விட்டு போட பேசுவதாகவும் இது வந்து அட்டவணை பிரிவு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலைன்னும் அந்த மக்களோட கோபத்தை அது அதிகரிச்சது. காரணம் எழுபத்தஞ்சு சீட்டை இவர் கோடா ஆட்களுக்கு கொடுத்துக்கிட்டு செல்ஜாவுக்கு நாலஞ்சு சீட்டை கொடுத்துக்கிட்டு கோடாவுக்கு இணையாக செல் செல்ஜாவையும் எஸ்சி ஆஸ்பிரேஷனுக்கும் இவங்களும் சிஎம் ஆகுறாங்கன்னு சொல்றத ஏமாத்துறாங்கன்னு அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இந்த தேர்தல் அறிவிப்பு வரும்போது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் இருந்துச்சு. என்னன்னா, வழக்கமா ஹரியானா தேர்தல் மகாராஷ்டிராவோட கிளப் பை தான் வரும். இந்த வாட்டி வந்து அப்படி பண்ணல, தனித்தனியா வச்சிருந்தாங்க. அது ஒரு பாஜக ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னு பல வச்சேன். இன்னைக்கு அந்த ரிஸ்க்கு வந்து ஓரளவு பலன் கொடுத்து கிடைச்சிருக்கு. இது இதுக்கு அடுத்து வர மகாராஷ்டிரா எலெக்ஷனும் அதுக்கு ஜார்க்கண்ட் எலெக்ஷன் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல மாலி, தங்கர், வஞ்சாரா, மாதவ் மூணு பேக்வேர்டு கிளாஸையும் வந்து பாஜக ஒருங்கிணைப்பாங்க.
ம்.
மாலிங்கிறது தேவேந்திர பட்னாவிஸ் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், தாயார் மாலி வகுப்பை சேர்ந்தவர். அவர் தான் அங்கே முகமாட்டாங்க நிற்கிறாரு.
ம்.
வஞ்சாரா மியூசியம் எல்லாம் வச்சு வஞ்சாரா கம்யூனிட்டியை குளோரிஃபை பண்றதுல பாஜக கவனம் செலுத்துறாங்க. கோல்கருங்கிற கூடிய தங்கர் கம்யூனிட்டியோட சீப்டன்னா அவங்க கடவுளா வழங்கக்கூடியவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தேர்தல் டிக்கெட் டிஸ்ட்ரிபியூஷன்லையும் மாலி, தங்கர், வஞ்சாராவுக்கு மாதவ்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படும். பிராமணர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், வட இந்தியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், குஜராத்தி முக்கியத்துவம் கொடுக்கப்படும், லிங்குஸ்டிக் மைனாரிட்டி முக்கியத்துவம் கொடுக்கப்படும். மற்றபடி அட்டவணை பிரிவு சமுதாயத்தின் தொடர்பாட்டும் மகர் சமுதாயமும் மகர் அல்லாத இன்னொரு அட்டவணை பிரிவு சமுதாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாஜக தன்னோட வியூகத்தை அமைப்பாங்க. ஹரியானாவில் வச்ச அதே வியூகத்தை தான் அமைப்பாங்க. ஆனால் மூணு சக்தியாக இருக்கக்கூடிய பலமாக இருக்கக்கூடிய இந்திய இந்தி கூட்டணிக்கு வந்து சோசியல் வியூகங்களை அமைக்க முடியாது. மராத்தா கட்சியாக தான் அவங்க நின்னாகணும். இந்த இந்த வகையில் நான் மராத்தாக்கள் ஆதரவில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாட்டு முத முத பாஜக இங்கே உருவாகி வந்த மாதிரி மீண்டும் உருவாகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானா பாஜகவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வீதத்துக்கு மகாராஷ்டிரா கை கொடுக்கும் என்பதுதான் கணக்கு. அதாவது நான் மராத்தா பொலிட்டிக்ஸ் தான் அவங்க பண்ண போறாங்க. அதே வேளையில நான் மராத்தான்னு இலவசமா ஓட்டு போட்டுருவாங்கங்கிற அந்த ஆட்டிடியூடு மோடிக்கு கிடையாது. யார் யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்காங்களோ அவங்களுக்கெல்லாம் உரிய பிரதிநிதித்துவம் கொடுத்து தான் அந்த இதை எடுக்கப்படும். மேலும் ஜார்க்கண்டை பொறுத்தளவில் கூட்டணி பலம் கூடியதாலையும் மற்ற ட்ரைபல் இஷ்யூஸ் மட்டுமல்ல நான் ட்ரைபல் இஷ்யூ எடுக்கிறனாலையும் ஜார்க்கண்டில் வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கை பாஜகவுக்கு இருக்குது. ஜம்மு காஷ்மீர்ல காங்கிரஸுக்கு ஸ்ட்ரைக்கிங் ரேட் ரொம்ப குறைவா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஜார்க்கண்டிலையும் மகாராஷ்டிராவிலையும் தொடர்ந்தால் பாஜகவுக்கு அதுவும் வந்து ஒரு பல நழுவி பாலில் விழுந்தது மாதிரி அதுவும் கூடுதல் ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இது வந்து மோடிக்கு லீடர்ஷிப்புக்கு எதிராட்டு பலரும் பிரச்சாரம் பண்ணும்போது பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களாம் வைத்தறிச்சலிலும் பொறாமையிலும் பிரச்சாரம் பிரச்சாரம் செய்யும் போது பாஜக தரப்பு தன்னுடைய முழு ஸ்ட்ரென்த்தையும் பயன்படுத்தி தங்களுடைய மேக்சிமம் பெர்ஃபார்மன்ஸை காட்டியிருக்கார்கள் என்றால் அதே அளவுக்கு தங்களோட முழு பலத்தையும் முழுமையாக ஜார்க்கண்டிலையும் மகாராஷ்டிராவிலும் காட்டுவார்கள். அது அவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். காரணம், அவங்களுக்கு பயிரிக்கா முழுமையாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு அந்த வகையில இல்லைங்கிறது நாம யாவரும் அறிந்த ஒன்றே.
ஓகே, இறுதியா சார், அகில இந்திய பாலிடிக்ஸை பொறுத்தவரை இந்த முடிவு, ஹரியானா தேர்தல் முடிவு வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஹரியானா முடிவு வந்து மோடி வீழ்ந்து விட்டார், ஹரியானா தோக்குது, அங்க தோக்குது, மோடி மாற்றப்படுவார்லாம் சொன்ன அந்த கருத்து வந்து பொய்யாகி பொய்யாகிவிட்டது. இந்த கவர்மெண்ட்டுக்கு ஸ்டெபிலிட்டியை கூட கொஞ்சம் கூட்டுது. காங்கிரஸுக்கு பலகீனத்துல மு க ஸ்டாலின், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இதுதான் அகில இந்திய அரசியலில் இதோட தாக்கம்.
ஓகே சார், ஓகே சார், இவ்வளோ தான் நினைஞ்சு என் கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி sir. Thank you sir, thanks for time.
நன்றி வம்சி. நன்றி வம்சி.